வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்படங்களில் கவிஞர்களின் கவிநயம் ஓர் ஆய்வு. இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன், என்னை சிந்திக்க வேண்டுகிறேன், கண்கள் சந்திக்க ஏங்குகிறேன், மன்னிக்க வேண்டுகிறேன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் இரு மலர்கள். பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. பாடல் வரிகளை கொடுத்தவர் வாலி. இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன். படத்தை இயக்கியவர் திருலோகச்சந்தர். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. நடிகர்கள் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா, பத்மினி. பாடல் வரிகளை பார்ப்பதற்கு முன்னால் திரைப்படத்தை பற்றிய ஒரு முன்னோட்டம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளியான கருப்பு வெள்ளை படம். நூறு நாட்களை தாண்டி வெற்றி பெற்ற திரைப்படம். மேலும் தமிழ்நாடு அரசின் இரண்டு விருதுகளை வென்ற திரைப்படம். கே ஆர் விஜயாவிற்கும் திருலோகச்சந்தருக்கும் விருதுகள் கிடைத்தது. இது ஒரு முக்கோண காதல் கதை. சிவாஜி கணேசனும் பத்மினியும் சிறுவயது தோழர்கள். சிவாஜி பத்மினியை காதலிப்பதாக கூறுவார். அதை ஏற்றுக்கொண்ட பத்மினி அவரை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்வார். அதே நேரத்தில் கே ஆர் விஜயா சிவாஜி கணேசனின் உறவினர். சிவாஜியின் தந்தையுடன் வாழ்ந்து வருவார். கே ஆர் விஜயாவும் அவரது தந்தையும் சிவாஜி கணேசனை திருமணம் செய்து கொள்ள விரும்புவர். சிவாஜி பத்மினி காதலை அறிந்ததும் சிவாஜி கணேசனின் தந்தை மற்றும் கே ஆர் விஜயா தங்கள் மனதை மாற்றிக்கொண்டு இரு காதலர்களுக்கும் திருமணம் செய்து வைக்க ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் பத்மினியோ தன் அண்ணன் அண்ணி இறந்து விட்டதால் அவர்கள் குழந்தையை வளர்க்க வேண்டியிருப்பதால் தன் காதலை தியாகம் செய்து சிவாஜியை திருமணம் செய்ய மறுத்து விடுவார். இதன் பிறகு சிவாஜி கே ஆர் விஜயாவை மணந்து கொள்வார். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். ஒரு நாள் அந்த குழந்தையின் டீச்சராக பத்மினியும் இருப்பார். ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் சூழ்நிலை மீண்டும் என்ன நடந்தது என்பதுதான் படம். கே ஆர் விஜயா, பத்மினி, சிவாஜி என மூவரும் தங்கள் காதல் அவஸ்தையை, பாச போராட்டத்தை வெளிப்படுத்தி அற்புதமாக நடித்திருப்பார்கள். வாலியின் பாடல் வரிகள் அருமை. பாடிய டி எம் சௌந்தரராஜன், பி சுசீலாவின் இணையும் அருமை. எம் எஸ் விஸ்வநாதனின் இசையில் பாடல் துள்ளல், இளமை, இனிமை.
பாடல் வரிகளை பார்க்கலாம். மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன், என்னை சிந்திக்க வேண்டுகிறேன், கண்கள் சந்திக்க ஏங்குகிறேன், தித்திக்கும் இதழ் உனக்கு என்றென்றும் அது எனக்கு, நாம் பிரிவென்னும் ஒரு சொல்லை மறந்தாலென்ன, கண்ணோடு உண்டானது நெஞ்சோடு ஒன்றானது, உன்மேனி என் தோளில் நின்றாடும் இந்நாளில், எண்ணம் என்ற ஏறெடுத்து எழுதும் பாடலிலே தலைவி, இல்லறத்தில் நல்லறத்தை தேடும் வாழ்க்கையிலே துணைவி, அன்பு என்ற காவியத்தின் நல்ல ஆரம்பமே வருக, முன்னுரைத்த காதலையே உந்தன் முடிவுரையாய் தருக, முதுமை வந்த பொழுதும் இளமை கொள்ளும் இதயம் நான் வழங்க நீ வழங்க இன்பம் நாளுக்கு நாள் வரணும், முக்கனிக்கும் சர்க்கரைக்கும் சுவையை செவ்வாய்தான் தருமோ, மெய்மறக்க கண்மயக்கும் அழகில் தெய்வம் கூட வருமோ, நீ கொடுத்த நிழல் இருக்க பெண்மை ஊஞ்சலாட வருமோ, ஒருவனுக்கு தருவதற்கு என்றே என்றும் இந்த மனமோ, மலர்கள் ஒன்று சேரும் மாலையாக மாறும், நெஞ்சினிக்க நினைவினிக்க கண்கள் நூறு கதை கூறும், மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன். பாடல் வரிகளை பார்க்கலாம். மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன், என்னை சிந்திக்க வேண்டுகிறேன், கண்கள் சந்திக்க ஏங்குகிறேன், உன் ஆசையை தூண்டுவதற்காக மன்னிக்க வேண்டும், என்னை பற்றி நினைக்க தூண்டுகிறேன், என்னை காதலிக்க ஏங்குகிறேன். ஆண் பாடுகிறார். தித்திக்கின்ற அழகான இளமையான இதழ் உனக்கு, அது என்னாலும் அது எனக்கு, நாம் பிரிவென்னும் ஒரு சொல்லை மறந்தாலென்ன, கண்ணோடு கண்ணோக்கினோம் நெஞ்சோடு நெஞ்சாக ஒன்று கலந்தோம், உன்மேனி என் தோளில் நின்றாடும் இந்நாளில். எண்ணத்தை ஏடாக எடுத்து பாடல் எழுதும் தலைவினி இல்லறத்தை அன்பு என்ற காவியம் படைக்கும் நல் ஆரம்பமே வருக, முன்கூறிய உன் சாதனையை முடிவுரையாய் தருக, முதுமை வந்தபோதும் இளமை இருக்கும் இதயம் நீ வழங்க நான் வழங்க இன்ப நாளுக்கு நாள் வளரும். மூன்று கனிகளான மா, பலா, வாழை ஆகிய மூன்று பழங்களின் சுவையை விட உன் செவ்வாய் இனிமையானது. மெய் மறந்து கண்கள் மயங்கும் அழகில் தெய்வம் கூட வருமோ?
நீ கொடுத்த காதலென்னும் நிழல் இருக்க என்னுடைய பெண்மை உன்னில் ஊஞ்சலாட வருமோ? உன் ஒருவனுக்கு தருவதற்கே என்றும் இந்த மனமோ? மலர்கள் ஒன்று சேர்ந்து மாலைகளாக மாறி நெஞ்சும் நெஞ்சம் இனிக்க நினைவுகள் இனிக்க கண்கள் நூறு கதைகளை கூறும். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.